Hi friends, welcome to வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த வழக்கம் போல தான் நம்ம ஃபார்மில் என்னென்னலாம் அப்டேட் இருக்குது அப்படின்றது தான். அப்புறம் பாருங்க, இப்போ நம்ம என்னென்னா தூதுவளை வந்து நம்ம செடி போட்டு வச்சுருக்கோம். அதில் பழங்கள் வந்து நிறையா இருக்குது. அந்த இலையை நம்ம வந்து தூதுவளை மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணால் சளி இந்த மாதிரி எதிர்ப்பு சக்தி இதுக்காக யூஸ் பண்ணுவோம். இல்லை வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நான் வந்து அந்த பழம் நிறைய ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கோழிகளுக்கு போடலாம் அப்படின்றனால அந்த தட்டில் போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட கால் கிலோவுக்கு மேலே வருது பழம். ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை அவ்வளோ பழம் காய்க்குது. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி கோழி கொடுப்போம், அதில் ஏதாச்சும் யூஸ் இருக்கா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அதில் எதுவும் கோழிகளுக்கு கொடுத்தா யூஸ் இருக்கா இல்லைன்னு சொல்லி. கோழிகள் வந்து சில கோழிகள் சாப்பிடுது, சில கோழிகள் சாப்பிட மாட்டேங்குது. ஆனால் சாப்பிட்றது நம்ம அங்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தோம்னா எதுவுமே இருக்கிறது இல்லை. எப்படினாலும் சாப்பிட்றதுக்கு பார்க்கலாம் கோழிகள் எந்த அளவுக்கு அதை வந்து சாப்பிடுது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அது சாப்பிட்றதுனால யூஸாக என்னன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம வேஸ்ட்டாக போகிறத கீழே விழுகிறதுக்கு நம்ம கோழிகளுக்கு யூஸ் பண்ணிட்டு போகிறது. அப்புறம் நம்ம கோழி செட்டாக இருக்கட்டும், இல்லை வெளியில் அப்பப்போ வந்து விதைகள்லேருந்து ப பயிர்கள் நம்ம அதாவது பழ பயிர் போடுவோம், பழத்துலேருந்து மரம். நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் விதை வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி போட்டு வச்சுருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது விதை. அதுலேருந்து ஒரே ஒரு நாற்று மட்டும் வந்துருந்துச்சு. அதை வந்து எடுத்து இப்போ வந்து இன்னொரு இடத்துல நட்டு வைக்கிறோம். ஓரளவுக்கு ஒரு அடிக்கு அந்த இது வளர்ந்துருச்சு அந்த நாற்று. இப்போ ஓரளவுக்கு மழை பெய்யறனால சரி மழை டயத்தில் வச்சா அது இதாயிரும்னு சொல்லி ம இங்கே வச்சு நம்ம தண்ணியும் வச்சாச்சு, ஒரு கிண்ணியை போட்டு பார்க்கலாம் அதோட அப்டேட் அடுத்து பாருங்க. இப்போ கோழி உள்ளே வந்து நான் பேக் சைடு இந்த பருந்துகள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அது நான் வாட்ச் பண்ணுறேன் அது எப்படி மேயுது அப்படின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருந்து வருது, இருந்தாலும் வந்து அந்த மழை பெய்யற டைம்னால வந்து அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. இந்த சவுண்ட் வந்தாலே விரட்டி விட்டுறாங்க. மொதல் மாதிரி வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இப்போ இல்லை. இன்னொன்று வந்து நம்ம வந்து அந்த சைடு சுற்றி நம்ம க்ரீன் நெட்டு போட்டிருந்தோம், பச்சை வலை. ஒரு இடம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து அப்படியே பார்த்தா தெரியும்னு இருக்கா. அந்த சைடு வந்து என்ன பண்ணிட்டோம்னா ஒரு வேஸ்டான சேலையை கட்டி விட்டுருக்கோம் இப்போதைக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மொத்தமாக க்ரீன் நெட் வாங்கும்போது வந்து அதையும் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு டெம்பரவரியாக கட்டியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பருந்து வந்து அட்டாக் பண்ணால் கோழிகள்லாம் போய் அடையிறதுக்கு ரெஸ்ட் எடுக்க எல்லா பர்பஸ்க்காகவும் போட்டிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ணி கோழியை முட்டை இட ஆரம்பிச்சிருச்சு வரிசையாக. கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் வந்து ஒரு எட்டு முட்டை எடுத்தேன். இப்போ ஒரு ரெண்டு முட்டை வச்சிருக்கு. இது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னம்னா முட்டையை மொத்தமாக வச்சு மற்ற கோழியெல்லாம் மூடி மூடி விட்டுருதுங்க. ஸோ ஒரு முட்டையை மட்டும் வச்சுட்டு மற்ற முட்டையெல்லாம் நான் எடுத்துடுறேன். இன்னொன்று என்னன்னா ரெண்டுமே ஃபீமேல் தான் இருக்குது, மேல் கிடையாது. ஸோ இந்த முட்டையை நம்ம விட்டாலும் அது கொஞ்சம் பொறிக்காது. ஸோ அதனால வந்து நம்ம எடுத்துட்டோம்னா நமக்காச்சும் யூஸாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் கொடுக்கலாம் கிண்ணி கோழி முட்டை நல்லது அப்படின்றனால பிள்ளைகளுக்காக அதை ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
இது ஆண் வாங்கி விட்டாலும் இது கிண்ணி கோழியிலேருந்து டெவலப் பண்ணி என்னால் இது பண்ண அது தேவையில்லாத வேலை தான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நம்ம நாட்டுக்கோழியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்ணுறோம். கிண்ணி கோழி வந்து ஜஸ்ட்டு பருந்து இருந்து வந்துச்சு அப்படின்னம்னா அது சவுண்டு விடுறதுக்காக அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் கிண்ணி கோழி நம்ம விட்டுருக்கோம். அப்புறம் நம்ம ஒரு குட்டியாக ரெண்டு குஞ்சு, அப்புறம் ரெண்டு கோழி, ஒரு சேவல் எல்லாம் வாங்கி விட்டுருந்தோம். அது வந்து செப்பரேட்டாக வந்து பிரிஞ்சிருச்சு, மற்றது செப்பரேட்டாக பிரிஞ்சிருச்சு. இப்போ அதுலேருந்து பிரிஞ்சு அதுவும் முட்டை வைக்கிது. பட் ஆனால் இன்னும் அடப்படுக்கலை, பார்க்கலாம். ஆனால் அந்த முட்டையெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுலேருந்து நம்ம சிக்ஸ் அதோட சிக்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்போ அந்த வாங்கி விட்ட அந்த ரெண்டு குஞ்சும் ஓரளவுக்கு மீடியமான சைஸ் வந்துருச்சு, ஒரு கிலோ தரத்துக்கு இப்போ வந்துருச்சு. அதுலேருந்து சேவல் ரெண்டு சேவல் இருக்கணும், அந்த சேவல் நல்லாயிருக்கும் அப்படின்றனால அதை பார்ப்போம் ஃப்யூச்சரில் அந்த சேவலை வச்சுக்கலாமான்ட்டு. அப்புறம் நம்ம அடை வச்சு குஞ்செல்லாம் பொரிச்சதை நம்ம இந்த செட்டுக்கு மாற்றிருக்கோம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லாவே டெவலப் ஆயிருக்கு. நம்ம சின்ன செட்டில் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். அதில் வந்து ஒரு இருபது நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே செட்டுக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மாற்றிட்டு இங்கே ஒரு ஒரு மாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து விட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரே இடத்துலயே நம்ம வச்சு திறந்து விடுறதுக்கு மாற்றி மாற்றி வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் அடாப்ட் ஆகிக்கிறோம், எல்லா இடத்தையும் க கவர் ஆகிக்கிறோன்றனால அந்த மாதிரி நான் விட்டுருந்தேன். ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த செட்டை தான் லாஸ்ட் டைம் நான் வெளியே விடும்போது என்ன ஆயிடுச்சு, பறந்து வந்துருச்சு. இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஞ்சம் தூக்கிட்டும் போயிருச்சு. அந்த செட்டில் இருக்கும்போது இந்த பார்த்துருப்பீங்க, நிறையா குஞ்சு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா குஞ்சை வந்து பறந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ அதனால் இறக்கி விடுறதில்ல. இறக்கி விட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கத்துலேயே இருந்து திரும்பி அடைச்சி விட்றது. அப்புறம் பாருங்க, வாத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், என்ன சொல்கிறது, ரெண்டு செட்டு நம்ம மாற்றி மாற்றி அடைச்சிக்கிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்றத அதையும் நான் காட்டுறேங்க பாருங்க. இந்த செட்டில் முதல்ல இருந்துச்சு, அதுக்கப்புறம் பக்கத்து செட்டில் அடைச்சோம். இப்போ இந்த செட்டில் அடைச்சிட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டு பக்கத்து செட்டை வந்து நம்ம விட்டுருவோம் ஒரு இருபது நாளைக்கு. ஏன் அப்படின்றது நீங்களே பாருங்க, எந்த அளவுக்கு வந்து வேஸ்ட்டாக பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி சகதியாக ஆக்கிரும் ஃபுல்லாக வாத்து. தண்ணியை நம்ம வைக்கிறோமா, அந்த தண்ணியெல்லாம் மேலே வெளியில வந்து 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 சகதியாயிரும். ஸோ அதுலேயே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிருன்றனால மாற்றி மாற்றி விடும்போது கொஞ்சம் ஸ்மெல்லும் வராமல் இருக்குன்றக்காக அந்த மாதிரி. இன்னொரு செட்டில் நம்ம இன்னொரு சிக்ஸை இறக்கி விட்டாச்சு. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு டெவலப் ஆகி வருதுன்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக வந்து இதுலேருந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு ஃப்யூச்சரில் டெவலப் ஆகுது அப்படின்றத வச்சு தான் வந்து நம்ம பண்ணலாமா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வாரமே சொல்லியிருந்தேன் நம்ம மீன் தொட்டியில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மீன் கொத்தி பார்த்தீங்கன்னா அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று வந்து தண்ணி வந்து மேலே வரைக்கும் இருக்கனால வந்து நம்ம அந்த தாமரை இலையும் வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ அதனால் வந்து செங்கலை தூக்கி வச்சுட்டு மேலே வந்து வெல்டு மெஸ் நாலுக்கு ஏழு இதான் தொட்டியோட சைஸு. அந்த சைஸ்லேயே வந்து வெல்டு மெஸ்ஸை வாங்கி மேலே போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து மர சாரி மீன் கொத்தி வந்து உள்ளே இறங்கி சாப்பிடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் இது வந்து இந்த செலவு பண்ணாலும் யூஸ் ஆகுதான்னு சொல்லி. மீன் வளரும், அதே நேரத்தில் வந்து இப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஆடுகளும் வந்து இந்த தண்ணியை குடிக்காது, அது ஒரு சேஃப்டி தான். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால தண்ணி மேலே வரைக்கும் வந்துடுது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் தான் செங்கலை தூக்கி வச்சுருக்கேன். இன்னொன்று இதுலேருந்து தாமரை வருதா இல்லையான்னு பார்ப்போம். அடுத்து அகத்தி ஓரளவுக்கு வந்து நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. இதை வந்து மழை பெய்யறனால என்னதான் நம்ம சாணம் தெளிச்சு விட்டாலும் மழை பெய்யறனால அது ஃபுல்லாக கரைஞ்சி போயிடுது. அந்த டயத்தில் ஆடுக வந்து அடிச்சிருது. அதனால தான் அங்கங்கே பாருங்கள் குட்டை குட்டையாக இருக்கும், அங்கங்கே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ மழை பெய்யறனால அது கடிச்சாலும் வந்துடும், இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக வரும். இப்போ கண்ணு கருத்துமாக வராமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு செகண்டில் அது வந்து எப்போ வருதுன்னு சொல்ல முடியாததுனால வந்து அடிச்சுட்டு போயிடுது. ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் வந்துருச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆடுகளும் பாருங்கள் ஓரளவுக்கு அதுவாக இப்போ மேய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தனித்தனியாகவும் மேயுது, அதனால வந்து நல்லா இருக்குது. எப்படி சொல்றதுன்னா முதல்ல கும்பல் கும்பலாக மேயும், இப்போ எல்லாமே தனித்தனியாக மேயிற அளவுக்கு வந்து நல்லா டெவலப் ஆயிருச்சு. கொஞ்சம் ஆடு வளர்ந்துருச்சு. பார்க்கலாம் இந்த ஆடு வந்து நம்ம வாங்கினதை விட எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கிது விற்கும் போது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். நம்ம செலவு பண்ணதுக்கும் நம்ம பராமரித்து வளர்க்குறதுக்கும் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அப்புறம் ஆடு செட்டு நம்ம இதில் விட்டுருந்தோம். இதை வந்து காலையில் ஒம்பது மணிக்கு திறந்து விட்டுருவாங்க. திறந்து விட்டுட்டு ஒரு பதினோரு மணி வாக்கில் கூட்டிடுவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சா கொஞ்சம் உணர்ந்துரும். அதுக்கப்புறம் கூட்டி ஒரு சீனா தட்டு வரும். அதை வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கு டெய்லி வந்து ஒரு ஒரு மரத்துக்கு அப்படி அப்படியே போட்டு விட்டுருவாங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஆடுகளுக்காக இந்த சீமை புல்லுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து நேப்பியர் அந்த பயிர் தான் வந்து குச்சி கிடச்சிச்சு. பக்கத்தோட்டத்தில் ஒரு ஏழு குச்சி கொடுத்தாங்க. அதை வந்து ஊனி வச்சிருக்கு. பார்க்கலாம் இதுலேருந்து வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி. இது அடுத்த வாரம் நம்ம வீடியோவில் தளைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் ஆல் பிரஸ் பண்ணி வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும்.